அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னாக்கா, ஓட்டு போட்டாச்சு, ஹோட்டலுக்கு வந்தால் சாப்பிட்லான்னு அந்த ஹோட்டலில் வந்து எதுவுமே இல்லைன்ட்டாங்க. வந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. எங்களுக்கு முன்னாடி வந்தவங்களாம் வந்து ஒரு மணி நேரமும் ஒரு தோசை சாப்பிட்றதுக்கு, ஒரு தோசை ஒரு தோசை சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் உட்காந்துவங்களாம் இப்போ எழுந்து போயிட்டாங்க எல்லாமே. சரிங்களா? இந்த மாதிரி மனசு நொந்து எழுந்து போயிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சிட்டி மாநகரத்தில் ஒரு லீவு நாள்னு வந்தாங்க எந்த ஹோட்டலுமே இப்படி தாங்க. எதுவுமே யாருமே வீட்டு சாப்பாடுன்றதே மறந்துடணும். சரிங்களா? எல்லாமே மறந்துடணும். இந்த கதை வந்து எங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடியே வந்து எங்கள் அண்ணன் தான் சொல்லியிருக்காரு. எங்கள் அண்ணன் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அப்போ வந்து நாங்கள் அதை வந்து சரியான முறையில் ஏற்றுக்கல. ஆனால் இப்போ நம்ம வந்து அனுபவிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அது உண்மைதான். மக்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஹோட்டலுன்னா ஒரு ஈ முக்கிற மாதிரி முடிச்சுக்கிட்டு குபோன்னு வந்து எல்லாம் சேர்ந்து போடுறாங்க, எல்லாம் சேர்ந்துடுறாங்க. கடைசியில் இது எனக்கு தோசை இல்லை, இட்லி இல்லை, வடை இல்லை, குழம்பு இல்லை, சாறு இல்லை, பல விதமான பிரச்சனைங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மிஞ்சந்து இந்த ஒரு காஃபி தான். ஒரு மசாலா தோசை சாப்பிட்டா ஒரு காஃபி. இதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய நாங்கள் உட்காந்தது கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் உட்காந்துருக்கோம்.
முக்கால் மணி நேரத்துக்கு மேல ஆச்சு.
முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ஒரு காஃபி ஒன்று வந்திருக்கு. இதுக்கப்புறம் பில்லு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த செகண்டே வந்து பில்லு நிற்கும். அடுத்த செகண்டு ஒரு செகண்ட் கூட மிஸ் ஆகாது. அடுத்த செகண்டே வந்து பில்லு நிற்கும் அங்கே. அதை க கொடுத்துட்டு ஆகணும். ஏன்னா அது அமௌண்ட் இல்லையா, அது கொடுத்து ஆகணும்.
ಅಣ್ಣ, ನಾನು ಕಾಫಿ ಕಂಡ್ರೆ ಬೇಕಲ್ಲ, ಒಂಚೂರು ಸಕ್ಕರೆ ಇಲ್ಲ, ವಾಂತಿ ಬರಂಗೆ.
ஏன்னா நம்ம கேட்குறதுல வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை நம்ம கேட்குறது. ஆமாம், இந்த பதிவு வந்து யாரையும் வந்து குறிப்பிட்டு சொல்லவில்லை. இந்த ஒரு சிறிய பதிவு வந்து என்னோடய பதிவுக்காக போட்டிருக்கேன்.
ಶೆಫ್ ಬಂದಿಲ್ವಾ ಏನು? ತುಂಬಾ ಕಮ್ಮಿ ಇದೆ.
மக்கள்லாம் வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி லீவு நாளில் வந்து கொஞ்சம் சங்கடத்தில் எல்லாம் இன்றைக்கி ஓட்டு ஓட்டு போட்டு ஹோட்டலில் சாப்பிட்லான்னு வராங்க. ஆனால் ஹோட்டலில் வந்து எதுவுமே கிடைக்கிறதில்ல. காரணம் கேட்டிங்கன்னாக்கா அதிகமான கூட்டம்ன்றாங்க. மற்ற நாளில் வந்தாலும் இதே மாதிரி தான், அதிகமான கூட்டம் இல்லை. மற்ற நாளில் வந்தாலும் இதே மாதிரி தான். இந்த ஒரு ரெண்டரை நிமிஷம் பதிவுக்கு பிடித்த லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ಶುಗರ್ போட்டா ஒன்று.
ஒரு சிலர் வந்து ஏதோ பசி பட்டினியாக வந்து ஒரு சிலர் வந்து இப்போ என் கண்ணு முடியாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் இறந்து போயிட்டாங்க. இங்கே எல்லாம் லேடிஸ் உட்காந்தாங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் கத்தி கத்தி கேட்டு போயிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு எழுந்து போயிட்டாங்க, போயிட்டா போயிட்டாங்க. ஆமாம் நண்பர்களே, அந்த மாதிரி இருக்குது. லீவு நாள்னா ஒரு ஹோட்டலில் கூட்டம் பார்த்திங்கன்னா அளவு கடந்த கூட்டம். ஹோட்டலுக்காரங்க மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அவங்களோட மெயின்டைன் கணக்கே வேறு மாதிரி, ஸோ இவங்க ஏற்படுறதே ஒரு மாதிரி. ஆமாம், அதை தான் நம்ம பார்த்துருக்கோம். நான் நீ கண்ணால் பார்த்தேன். நான் எவ்வளோ பேர் பாவம் பசியும் பட்டினியுமா வந்து இருந்து போயிட்டாங்க. பாவம் அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது. ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மூணு நிமிஷம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே நண்பர்களே.